உங்கள் சமையலோட ருசியை கூட்ட அம்மா சமையலோட மசாலா வாங்கி சமைச்சு பாருங்கள். அதோட சுவையே தனியாக இருக்கும். நம்மளோட வெப்சைட் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட மசாலா, வத்தல், வடகம், ஊறுகாய், முறுக்கு மாவு, அதிர்ச மாவு, சீடை மாவு, இந்த மாதிரி எல்லா வகையான மாவு வகைகளும் நம்மக்கிட்ட கிடைக்கும்.
நான் உங்கள் amma samayal மீனாட்சி. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து pongal கொண்டாட்டத்துக்காக வந்துட்டோம். யார் நம்மளை கூப்பிட்டாங்க அப்படின்னு பார்த்தா
Rain drops Aravind bro.
Aravind தம்பி தான் கூப்பிட்டுருக்கிறாப்புல. உள்ள போகலாம்.
So உள்ள வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, சீஃப் கெஸ்ட்டு சீஃப் கெஸ்ட் லிஸ்ட்டில் அம்மாவுடைய பேரும் இருக்கு. ஸோ கிராமிய திருவிழா, ஸோ அதுக்காக தான் நம்ம வரோம். வாங்க போகலாம். கண்டுபிடிச்சிட்டாங்களா நீங்கள் தான் அப்படின்ட்டு? ஓகே வாங்க போவோம். ஸோ இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை தான் சொல்ல போகிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வேர்ல்டுடைய ஃபாஸ்டஸ்ட் ஹியூமன் கால்குலேட்டர் யார் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? ஸோ அவருடைய பேர் தான் நீலகண்ட பானு. இதை நீங்கள் கூகுளில் கூட சர்ச் பண்ணிக்கலாம். அவர் உங்களுடைய குழந்தைங்களுக்கு வந்து ஃப்ரீ மேத் கிளாஸ் வந்து ஆஃபரிங் பண்ணுறாரு. ஆமாங்க, இந்த ரெக்கார்ட் பிரேக்கிங் கால்குலேஷன் டெக்னிக் எல்லாமே ஃப்ரீ. உங்களால் நம்ப முடியுதா? பேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா exclusively math class program. So இது உங்கள் குழந்தைங்களுக்கு யூகேஜிலேருந்து நைன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்க குழந்தைங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பென்னும் பேப்பரும் இல்லாமலே வந்து கால்குலேட் பண்ணுற அளவுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ரோக்ராம் இது. ஸோ இந்த ப்ரோக்ராம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுடைய மார்க்ஸை வந்து ஸ்கூலில் இம்ப்ரூவ் பண்ணும். அது மட்டும் இல்லைங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கும் அவங்க ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்மள மாதிரி பேரண்ட்ஸ் தாங்க தெரியும் இது எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்னு சொல்லிட்டு. இது அவங்களுடைய மற்ற சப்ஜெக்ட்ஸ்க்கும் லைக் இங்கிலீஷ், சயின்ஸ், மேக்ஸ் இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷனை பில்ட் பண்ணும். ஸோ நம்ம வளரும் போது இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் நமக்கு கிடைக்கல, பட் நம்ம குழந்தைங்களுக்கு இருக்குது. இதை கண்டிப்பாக எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, எக்ஸ்க்ளூசிவாக இவங்க தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட்டும் தராங்க ஃபஸ்ட்டு டூ ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு. ஸோ நான் கீழே கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணி மறக்காமல் ஃப்ரீ டெமோ கிளாஸ்க்கு ரெஜிஸ்டர் பண்ணிவிடுங்க. ஓகே, மறந்துடாதீங்க. கீழே கமெண்ட் செக்ஷன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ரமேஷ் ஐயா எதிர்பார்க்கறது என்ன என்ன இந்த வருஷம் நல்லபடியா முடியுமா முடியாதுன்னு பாரு. ரமேஷ் ஐயாவோட ஜாதகத்தை வச்சு தெய்வத்து மேல பாரத்தை போட்டுட்டு பாரு. நினைச்சது இந்த வருஷம் முடியுமான்னு பாரு. ரமேஷ் ஐயா பேர் ஜாதகத்துக்கு எடுத்து சொல்லு.
செம்ம என்ஜாய்மெண்ட்டு. நான் வந்து கிராமிய சம்மந்தப்பட்டது எல்லாமே இருக்கும்னு நினச்சேன். இங்கே பார்த்தீங்கன்னா கிளி ஜோசியம், அப்புறம் கைரேகை, அதுக்கப்புறம் குட்டி மாடு, அப்புறம் மாட்டு வண்டி, ராட்டினம், குதிரை வண்டி,
கொஞ்சம் குட்டியா இருக்கு.
கீழே விடுப்பா அவனை.
ஆ தோ வால் பையனை இப்போ கீழே விட்டா ஜாலியாக விளையாடுவார்.
செம்ம செம்மையா இருக்கு, பயங்கர என்ஜாய்மெண்ட்டாக. நான் கண்டிப்பா எதிர்பார்க்கல எவ்வளோ. அது அதுக்கப்புறம் ஆசிரமத்துல இருந்தெல்லாம் பெரியவங்க, அப்புறம் குழந்தைங்க எல்லாருமே வந்திருக்காங்க. இது வந்து ரொம்ப விசேஷம். ஏன்னா இப்படி கூப்பிட்டு அவங்கள என்ஜாய் பண்றது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப பெரிய விஷயம்.
நம்ம நிறைய டைம் சொல்லுவோம், ரெயின் ட்ராப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்தில் இனோவேட்டிவாக பண்ணுவாங்க.
இதை வந்து ம் டிஃப்ரெண்டா எல்லாமே டிஃப்ரெண்டா பண்றாங்க.
ஸோ அது அரவிந்த் ப்ரோ வந்து ரொம்ப யோசிச்சு சூப்பராக பண்ணுவார் எப்பயுமே, ஒரு அவார்ட் ஷோவாக இருந்தால் கூட.
ஆமா, எனக்கே ஆச்சரியமா இருக்கு, என்னடா இது வாங்கமான் மாதிரி இங்க வந்தா எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும், எப்படி யோசிக்கிறாரு, எந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்க வந்து இந்த பொங்கலும் அதே மாதிரி அவார்டு கொடுக்குற இதுவும் வந்து ரொம்ப கிராண்டா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
சூப்பர்.
நிறைய என்ஜாய் பண்ணிருக்கீங்க. விழுந்த உடனே நம்ம வந்து அவ்வளோ சந்தோஷப்படுவோம். அந்த மாதிரி தான் இந்த டீமும் வந்து அவ்வளோ சந்தோஷப்படுத்திட்டு இருக்கிறாங்க எல்லாரையுமே. ஆனால் நான் இங்கே வரும்போது சும்மா ஏதோ வந்து pongal வைக்க போகிறோம் அப்படின்னு ஒரு கிராமத்தையே இங்கே கொண்டு வந்து நான் என்னெல்லாம் எப்படியெல்லாம் இருக்கணும்னு நினச்சோமோ அந்த மாதிரி எல்லாரும் மனசுலேயே பதிய வச்சுட்டீங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இப்போ அந்த ஐயா சொன்னார், இவ்வளோ மரம் வச்சுருக்கோம், இவ்வளோ இது வச்சுருக்கோம், முதல்ல அதை போய் பார்த்துட்டு வரணும்.
கண்டிப்பாம்மா. ஆக்சுவலாக நான் வந்து ரெயின் ட்ராப் முதல் முதல்ல நான் வரும்போது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் சார், ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து ஃபீனிக்ஸ் பறவைன்ற ஒரு அவார்டு எனக்கு கொடுத்துருந்தாங்க. எனக்கு வந்து அந்த தைரியமே இருக்காது. ஏறும் போதே நான் வந்து பார்த்திங்கன்னா அழுதுகிட்டே இறங்குவேன், ஸோ அப்படியே இருப்பேன். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிற்கிறதுக்கு காரணம் Aravind sir and Rehana madam, உங்களோட சப்போர்ட் தான் வந்து சொல்லுவேன்.
நம்ம நேற்று வந்து பார்த்திங்கன்னா ரெயின் ட்ராப்ஸில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சாங்க. என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா pongal ஃபங்க்ஷன். எல்லாரும் சேர்ந்து செம்மையாக கொண்டாடினோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ரெண்டாவது வந்து ஒரு கிராமத்துல இருந்து நம்ம எப்படி கொண்டாடினா கொண்டாடுவோமோ அந்த மாதிரி அவங்க அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக ஒவ்வொரு ஃபங்க்ஷனையும் அவங்க அரேஞ்ச் பண்ணுறாங்க. நம்ம போயிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி காலையில் ஸ்ரீயை கூப்பிட்டு போய் விடணும் அப்படின்றதுனால நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். காலையிலேயே கொஞ்சமாக மட்டன் சிக்கன் எடுத்துன்னு வந்தாப்புல அதை சமைச்சு முடிச்சுட்டு சாப்பாடு கொடுத்துட்டு கூப்பிட்டு போய் விட்டுட்டு வரணும். விட்டுட்டு கோயம்பேடு வேற போகணும். கோயம்பேடு போயிட்டு வந்து பொங்கலுக்கு மறுநாள்
போனாலே முடிஞ்சது இன்னைக்கு நாள். எங்க அம்மா வேணாம் இங்கே வாங்கிக்கலான்னு பார்த்தா ஆனால் முடியல. அதுதான் பார்த்துட்டு இருக்கோம் இப்போ. ஏன்னா செம்ம டிராஃபிக்காக கோயம்பேடு.
ஆமாம்.
காலையில் ஒருத்தர் கால் பண்ணி கேட்டால், அண்ணா நான் மார்க்கெட்லேருந்து வெளியே வரவே ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுண்ணே அப்படின்ற. யார் யாரெல்லாம் ஊருக்கெல்லாம் கிளம்பிட்டீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நேற்று நாங்கள் வரும்போதே செம்ம டிராஃபிக். அம்மா ஃபேஸ் பார்த்தீங்கன்னா செம்ம டயர்டாக இருக்கும். ஏன்னா அங்கேயே வந்து செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்தோம்.
ஆ
பாருங்க வரலட்சுமி ஏய் ட்ரெஸ் போடுறா சன்மிதா ஹாய். ஸோ இன்னைக்கு எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க. ஓகே, என்னங்கம்மா?
இங்கே மட்டன் வந்து வேக வச்சுக்கிறேன்ப்பா.
ஆ
அதுக்கப்புறம் இங்கே பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாமே சும்மா ஒரு ஒரு பீஸு சிக்கன் குழம்புக்கு. ஆ ஆ வெங்காயம் வந்து ஒரு நாலு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம்.
சரி. என்னடா அது pongal செலிப்ரேஷன் பண்ணிட்டு நான்வெஜ் சாப்பிட்றோன்னு யோசிக்காதீங்க.
முன்னாள் பண்ணோம், இன்னைக்கு மறுநாள் சாப்பிட்றோம்.
ஆமாம், அது இல்லாமல் நாங்கள் ஒன் வீக்காக வந்து வெஜ்ஜில் தான் இருந்தோம் விரதத்தில். ஸோ அதனால் இன்னைக்கு இதுக்கப்புறம் நாங்கள் ஒன் வீக் ஒரு ரெண்டு மூணு நாள் சாப்பிட முடியாது. ஏன்னா வந்து pongal அதெல்லாம் வருது.
ஆ
அதனால இன்றைக்கே நாங்கள் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி ரெடி பண்ணிட்டு இருக்கோம். சிக்கன் மட்டன் சவரொட்டி அதுதான் இன்றைக்கி டிஷ் இல்லை.
ஆமாம். இங்கே வெங்காயம் வந்து வதங்கிட்டே இருக்கட்டும்.
ம்
ரசம் தாளிச்சுக்கலாம் நம்ம. கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் உளுந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன், வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூன், ரெண்டு காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் கருவேப்பிலை. ரசத்துக்கு இதெல்லாமே பெருங்காயம். ரசத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாலு தக்காளி, ஒரு ஏ ஆறு பூண்டு வந்து தட்டி போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன் கையில். இங்கே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா வந்து கொதித்த உடனே ரசப்பொடி போட்டுக்கலாம். ரசப்பொடி பார்த்திங்கன்னா இப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்குறோம் நம்ம. இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஒரு நாலு பேர்த்துக்குன்னா ரெண்டு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் போட்டாலே போதும்.
பாருங்க, வாழைத்தனம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாம் சேர்ந்து. பசங்க வந்துட்டா ஜாலியாக ஜாலியாக ஆயிடுவார் யோகன். என்னப்பா
சிக்கன் குழம்புக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து தக்காளி ஒரு ஆறு தக்காளி சேர்த்துக்கலாம். காலையில் வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் இந்த சிக்கன் குழம்பு தான், மத்தியானத்துக்கும் இந்த சிக்கன் குழம்பு தான்.
கொஞ்சமாக மட்டனும் சவரொட்டியும் மட்டும் வாங்கிட்டோம்.
ஆமாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அங்கே வந்து வதங்கிட்டே இருக்கட்டும் சிக்கன் குழம்புக்கு. இந்த சிக்கன் வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முட்டை பொரியல், சிக்கன் முட்டை பொரியல் பண்ண போகிறோம். அதுக்காக பொடியாக வெட்டிக்கிறேன். வெறும் வந்து எலும்பு இல்லாமல் சிக்கன் எடுத்து. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வாங்கினப்பா?
சிக்கன் வந்து நீங்கள் ஒன்றரை கிலோ வாங்க சொன்னீங்கம்மா.
அப்போ வந்து ஒரு அரை கிலோ எடுத்துட்டேன், ஒரு கிலோ சிக்கன்.
ம் அப்புறம் வந்து இன்னைக்கு காலையில் ஒருத்தவங்க கால் பண்ணாங்கம்மா.
ம்
யூஎஸ்லேருந்து கால் பண்ணியிருந்தாங்க.
ஆ ஆ
ஆக்சுவலி எதுக்குன்னா தம்பிக்கு அந்த இது ஃபேஸில் வந்திருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா அக்கி.
ஆ ஆ ஆ
அது வந்து அவங்க என்னென்னா நம்ம வீடியோஸ் ரெகுலராக பார்ப்பாங்களாம்.
ஆ
இதை வந்து எனக்கு சொல்லியே ஆகணும்னு நானும் ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்து உங்ககிட்ட யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஆ
பட் வந்து எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. அது என்னென்னா அந்த ப்ராப்ளம் வந்தாலுமே நம்ம வந்து அந்த ஆ போட்டுருங்க.
ம் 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 மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு, அதுக்கப்புறம் உப்பு ஒரு ஒன்றரை ஸ்பூன் உப்பு. ஆ சொல்லுப்பா.
அவங்க வந்து என்னென்னா அது வந்து நீங்கள் டாக்டர்கிட்டையும் காமிச்சிருங்க. அது என்ன பண்ணுன்னா நரம்பு ரிலேட்டடாக ஒரு சின்ன இது வந்து அஃபெக்ட் பண்ணுமா.
ஆ
குழந்தைங்களுக்குன்றதுனால பயம் கிடையாதான், பெரியவங்களுக்கு வரும்போது அது கொஞ்சம் அந்த மாதிரி அஃபெக்ட் பண்ணும்.
ஆ
அவங்க வந்து என்னன்னா ரெண்டு மூணு நாளாக யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்களா இந்த விஷயத்த சொல்ல. அவங்க பையனுக்கும் வந்து தான், அவங்களுக்கும் வந்து அதை ஜெனட்டிக்காகவே இது வரும் அப்படின்னு சொன்னாங்க.
ஓ சரி சரி. ஆ ஆ ஆ ம்
ஆனால் வந்து நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டேன், இதை சொல்லாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு. நீ சொல்லிடு, ஏன்னா நம்ம ஆல்ரெடி இதுவாக இருக்கும், அதனால் வந்து சொன்னேன்னா உனக்கு அவங்க தப்பாக நினச்சிக்கிறாங்க, அதெல்லாம் வந்து ரெண்டாவது ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சால்
ஆ நல்ல விஷயத்த தாராளமா சொல்லலாம்.
அதுதான்.
ஆ ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு அடுத்தவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு யோசிக்கிறதே ஒரு பெரிய மனசு.
அவங்க யோசிச்சு காலைல என்கிட்ட பேசினாங்க.
ரொம்ப ரொம்ப thanks உங்களுக்கு.
ஆமாம், அவங்க வந்து
இதெல்லாம் தாராளமா நீங்க சொல்லலாம். நான் இல்லை, யாரா இருந்தாலுமே இதை தாராளமா சொல்லலாம்.
ஸோ அவங்க ஃபோன் பண்ணி காலையில் எனக்கு காலையில் நம்மளுக்கு ஃபைவ் தேர்ட்டியே என்னவோ அந்த டைம் ஃபோன் பண்ணி சாரி கேட்டுட்டு சொல்கிறாங்க.
ஐயோ
நான் thank you சொன்னேன். நான் வந்து இங்கே யூஎஸில் இது பண்ணுறேன் அப்படின்னா நான் amma samayal பார்த்து தான் எல்லாமே நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னாங்க. எப்போ இந்தியா வந்தாலுமே நான் நம்ம மசாலாஸ் தான்.
இப்ப நல்லா ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு சொல்லு.
ஆமாம், சட்டி போடுறான்.
டாக்டர் வீட்டுக்கு டாக்டர்கிட்டயும் பார்த்தோம்.
டாக்டர்கிட்டயும் பார்த்தோம். டாக்டரும் என்ன சொன்னார்னா, ஏமா இப்படி விட்டுட்டீங்க, நீங்க முன்னாடியே வந்துட்டு இருக்கலாம்லன்னு சொல்லிட்டு, இது வந்து அப்படியே விட்டா வந்து கிட்னில ப்ராப்ளம் வரும், கிட்னில ப்ராப்ளம் வரும், யூரின் போகும்போது பிளட் வரும் அப்படின்னு சொன்னாங்க.
என்னடா நம்மளை பத்தி தான் பேசுறாங்களோ, உன்னை பத்தி தான் பேசுறோம்.
ஸோ
அப்போ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்றும் இல்லைம்மா, மெடிசன்லாம் கொடுக்குறேன், நீங்க போடுங்க, கிளியர் ஆயிடும் அப்படின்னாங்க.
நல்ல வேலை. இங்க சொல்லு, thank you சொல்லு அந்த ஆண்டிக்கு.
Thank you சொல்லுங்க.
ஆ
Thank you.
thank you.
thank you சொல்லு. அது
ஆ
ஆ வேணுமா?
அப்புறம் thank you சொல்லு. Thank you thank you சொல்லு.
ah ஆ உன் பேர் என்னப்பா?
உன் பேர் சொல்லிடு அவங்களுக்கு. பேர் சொல்லு.
உன் பேர் ஆ பேரு
ஆ உன் பேர் சொல்லு.
உன் பேர் என்னப்பா? நீங்க யாரு? உங்க பேர் என்ன?
பேர் சொல்லிடுங்க.
உங்க பேர் என்ன?
அவனுக்கு இப்ப பசிக்குது.
அவருக்கு கத்தி.
பசிக்குது, அதனாலதான் அவங்க வந்து எப்ப இந்தியா வந்தாலுமே நம்ம மசாலாஸ் தான் வாங்கிட்டு போவாங்களாம்.
ஆமா கிளம்புங்க.
நம்ம வீடியோஸ் பார்த்து தான் நான் எல்லாமே பண்றேன். அம்மா
ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு. ஏன்னா இந்த மாதிரி நான் இல்லை, யாரா இருந்தாலுமே இதை வந்து நீங்க தாராளமா சொல்லலாம். ஏன்னா இது ஒரு நல்ல விஷயம்தான். இதை சொல்ல நீங்க யோசிக்கவே வேண்டாம்.
ஆமா,
நிறைய பேர்
நீங்க இப்போ எங்களுக்கும் தெரியாம நாங்க ஹாஸ்பிட்டலுக்கும் போகாம அப்படியே விட்டுருந்தோம்னா, நீங்க இப்ப சொல்றீங்க நாங்க போயிடுவோம்.
ஆ.
அப்படி எங்களுக்கே தெரியாம நம்ம சரி சரியாயிடும் சரியாயிடும் விட்டுட்டோம்னா அப்புறம் கஷ்டம்தான்.
ஆனா நாங்க வந்து ஒரு நாள் தான், ரெண்டு நாள் தான் டிலே பண்ணோம்.
ஆ
அதுக்கப்புறம் டாக்டர் வீட்டுக்கு போயிட்டோம்.
ஆமா,
ஸோ நிறைய பேர் கமெண்ட்லேயே சொல்லியிருந்தாங்க, இன்ஸ்டாலெல்லாம் வந்து அது என்ன அப்படின்னு பாருங்கன்னுலாம் சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank you.
thank you thank
ஒரு சின்ன இது அவ்வளோ பேர் வந்து நீங்கள் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thank you. Okay. ஆ இப்போ என்னங்கம்மா?
இதோ மட்டன் சிக்கன் போட்டோம்பா, அது வதங்கட்டும்பா.
ஆ ஓகே.
இந்த ரசம் இதில் ஊற்றிடலாம்.
ம் ம்
கொத்தமல்லி போட்டிருக்கேன், ரசப்பொடி போட்டிருக்கேன். இங்கே வந்து நான் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். எதுக்குன்னா மட்டனுக்கு மட்டன் வறுவல் மாதிரி தான் பண்ண போகிறேன். அதுக்கு அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம சோ சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா ஒரு ஆறு காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் கருவேப்பிலை. அப்புறம் பூண்டு வந்து ஒரு பத்து பல்லு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். ஒரு நாலு வெங்காயம் நீட்டு வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துப்போம் நம்ம. அதுக்கு முன்னாடி இந்த சிக்கனில் வந்து மட்டனில் வந்து தண்ணி இருக்குது, அதை வந்து கொஞ்சம் வத்த விடுவோம். இந்த பீஸ் மட்டும் எடுத்துடலாம், தனியாக செய்யணும் இதை. இதில் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன் நான். அப்புறம் இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம் நம்ம. மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம் மட்டன் வறுவலுக்கு. பாருங்கள், சிக்கன் குழம்புக்கு சிக்கன் மசாலா வந்து ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஒரு கிலோ இல்லைங்களா, அதனால். அதுக்கப்புறம் நம்ம காரத்துக்கு வெறும் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டேன். நான் ஒரு ஜக்கு தான் ஊற்றிருக்கேன். இந்த இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு ஊற்றிருக்கேன். தேங்காய் வந்து மஞ்சள் சீரகம், மஞ்சள் சீரகம் சோம்பு அரைச்சி விட்டு தான் இன்றைக்கி குழம்பு. இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சள் சீரகம் சோம்பு இது அரைச்சி ஊற்ற போகிறோம், தேங்காவை அரைச்சி ஊற்ற போகிறோம். நல்லாயிருக்கும். இது வந்து டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் நம்ம சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். அதனால தான் இப்போ இந்த குழம்பை மூடி வச்சிருவோம்.
இப்போ இதுக்கப்புறமா அரைப்பீங்களா?
ஆமாப்பா, அதை அரைச்சி நல்லா குழம்பு கொதிச்சோடனே ஊற்றிட்டு ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடலாம்.
ஆ ஓகே. இது
இது மட்டனுக்குப்பா.
ஓ மட்டனுக்கா?
இந்த இந்த சின்ன அடுப்பில் போட்டுடலாம், ஏன்னா தீஞ்சிடக்கூடாது இல்லையா, அது ஸ்லோவாக தான் ஆகும்.
ஓகே. ஆ ஆ ம்
இந்த மட்டனில் தண்ணி இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுலேயே வந்து நம்ம மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துருக்கேன். இதை கிண்டி விட்டுக்கலாம்.
ம்
தண்ணியோடு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஒரு மாதிரி வெங்காயத்தோடு சேர்ந்து சொத சொதன்னு ஆகிடும். அதனால தான் அந்த தண்ணியை வற்ற வைக்கிறேன். பாருங்கள், இந்த மட்டன் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி தண்ணி வத்திருச்சு. இப்போ இதில் ஊற்றிக்கலாம்.
மட்டனை பார்க்கும் போதே பயங்கர டெம்டிங்காக இருக்கு. அந்த கலர், அந்த மசாலாவுடைய கலர் எப்பா.
மட்டன் வேக வைக்கும் போது கொஞ்சமாக உப்பு போட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம் நம்ம. சேர்த்துட்டு நல்லா வந்து இப்படி கிண்டி விடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிக்கனுக்கு சிக்கன் முட்டை வந்து பொரியல் மாதிரி பண்ண போகிறேன். ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். சிக்கனுக்கு பார்த்திங்கன்னா பூண்டு ஒரு பத்து பல்லு தட்டி தட்டி போட்டிருக்கேன். அப்புறம் பச்சை மிளகா வந்து ஆறு பச்சை மிளகா. அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு வெங்காயம்.
கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மட்டன்லேயும் கடைசியில் இப்படியே கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு கிண்டு கிண்டி இறக்கிடலாம். மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒன்றே கால் ஸ்பூன், அதாவது குட்டி ஸ்பூன் வச்சுருக்கேன் நானே, இந்த ஸ்பூன் தான் வச்சுருக்கேன், பிஞ்சு மாதிரி அதில் அதில் போட்டிருக்கேன்.
பிஞ்சு. ம்
உப்பு போட்டோமாப்பா இதில்? இல்லை, தள்ளு.
இல்லை போடல இன்னும்.
ஆ சரி. இங்கே சிக்கன் காணும், இது பாருங்க.
ஆ
இந்த சிக்கன் வந்து நான் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். இதை போட்டு நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன்.
என்னடா பண்ணுற? பண்ணுங்கடா பண்ணுங்கடா, எப்படி பண்ணுறா? ஃபேஸ் போகிற கோணல. சன்னிக்கா நீ தானே சொல்லி கொடுத்த அவனுக்கு இத. ஏன் மண்டே ஆட்டுறது பாருங்க எப்படி.
பாருங்க, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு.
எதுக்குங்கம்மா இது? சிக்கன்கா?
இது சிக்கன் குழம்புக்குப்பா.
ம்
ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள். இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ சிக்கன் குழம்பு பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் தெளிகிற அளவுக்கு நல்லா கொதிச்சோடனே இப்போ நம்ம வந்து மஞ்சள் சீரகம் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா அந்த கலர் மாறி சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. இது வந்து இப்போ இந்த எண்ணெய் வந்து இதுக்கு வச்சுருக்கேன்.
இது வந்து நார்மல்கா?
இது வந்து வேறு ஒன்றுமே போட போகிறதில்ல, இந்த வெறும் இந்த செ செவுத்தொட்டி மட்டும்.
ஆ ஆ
வெங்காயமெல்லாம் போடாமல் சும்மா ஒரு வதக்கல் வதக்கி அந்த பெப்பர் சிக்கன் மசாலா இருக்குல்ல, பெப்பர் சிக்கன் மசாலா அது போட்டுக்கலாம்.
பெப்பர் பொடி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது வந்து ரெண்டுத்துக்குமே ரெண்டுத்துக்குமே யூஸ் பண்ணலாம்.
ஆ ஆ சரி. இது என்ன பொடிங்கம்மா அது? செட்டிநாடு சிக்கன் வறுவலா?
சிக்கன் வறுவல் மட்டனுக்கும் யூஸ் பண்ணலாம்.
ம் பா வெட்டிக்குது.
சிக்கன் மறு வறுவல் மசாலா தான் சேர்க்குறேன்.
ஆ
ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். ஏன்னா முட்டைக்கும் சேர்த்து நம்ம சேர்த்துடணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு இதில் முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு அரை கிலோ அப்படின்னாக்கா நாலு முட்டை ஊற்றுங்க.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வரலட்சுமி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு தோசையை வந்து இந்த கல்லில் வச்சு ஊற்றிட்டு இருக்காங்க.
தோசை ஊத்துது, தோசை.
ஏன்னா பாப்பாக்கெல்லாம் டைம் ஆயிடுச்சு. மேடம் டான்ஸ் கிளாஸ் போகணும் இன்னைக்கு ரெண்டு பேரும்.
டான்ஸ் கிளாஸ்
நீங்கள் எங்கே போகிறீங்க சன்விகா?
என்ன எங்கேயாவது விடுங்க.
நோ கிளாஸ், என்னை இங்கேயே விடுங்க அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட வேற.
ஒரே சாயங்காலமாக வாங்க, இப்போ அதுக்கு கூப்பிடுறீங்க?
ஏன் சன்விகா வாவ். ம் ஸ்ரீக்கு வந்து இன்னைக்கு டான்ஸ் கிளாஸ் இருக்குது, அதனால் மேடம் போயிட்டு நாளைக்கு வருவாங்க.
வாப்பா வா. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் நடுப்புற வச்சு இந்த மாதிரி பெரட்டிட்டு அதுக்கப்புறமா நல்லா சிக்கனை வந்து சேர்த்து பெரட்டுங்க.
நல்லா உதிர் உதிராக வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் அடுப்பில் இருக்கணும். இப்படி உதிர் உதிராக வரணும். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். சிக்கன் வந்து நம்ம தண்ணியே ஊற்றலை, அந்த இருக்கிற தண்ணியிலேயே நல்லா வெந்துடும்.
யாரு?
சித்தப்பா.
யாரா சித்தப்பா? நான் தானா? யாருப்பா சித்தப்பா? கூப்பிடு.
கூப்பிடு கூப்பிடு சித்தப்பா கூப்பிடு.
அம்மோ ஐயோ, இந்த மாடெல்லாம் பார்த்தா
அம்மா அம்மா ஒரு ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் ஆச்சா பார்த்து நீ நானும்? ஆ ரெண்டு வருஷம் ஆயிடுச்சா நீ நானும் பார்த்து?
டேய் தப்பாப்பா.
ஆ சித்தி.
யாரு யாரு?
இது யாரு?
சித்தியா?
சித்தி.
ஆடா பாவி, ஒரு செகண்ட்ல மாத்திட்டாடா எல்லாத்தையும். இது யாருப்பா? இது யாருப்பா? யார் இது? யாரு? சத்தி பாப்பாவா? அத்தா பாப்பா.
சிக்கனுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கம்மியாக தான் உப்பு போட்டேன், அது வந்து பத்தலை. அதனால் இப்போ மறுபடியும் நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வந்து இப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படியே இருக்கட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா மிளகுத்தூள் வந்து கடைசியில் மிளகுத்தூள் ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா அரை கிலோ சிக்கன் தானே, அதனால் முட்டைக்கும் சேர்த்து இதுக்கும் சேர்த்து ஒன்றரை ஸ்பூன் போட்டால் போதும் நம்ம. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி கடைசியில் கொத்தமல்லி கொஞ்சோண்டு சேர்த்து அப்படியே வந்து ஒரு வதக்கு வதக்கி இறக்கி வச்சிடலாம். இது சுட சுட சாப்பிட்டா நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் சத சதன்னு ஆகிடும். அதனால் நீங்கள் மறுபடியும் சாப்பிடும்போது சூடு பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. சிக்கன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இறக்கி வச்சிடலாம்.
ஸோ லஞ்சை முடிச்சாச்சு. சன்விகா வந்து இங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அதனால அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம், நம்ம வந்து முடிச்சிடலாம். ஆ ஓகேங்கம்மா.
இங்கே வந்து சிக்கன் குழம்பு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் முட்டை பொரியல் பண்ணியிருக்கோம், ரசம் வச்சுருக்கோம், மட்டன் வறுவல் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ஆ ம் ம் சூப்பர்.
இது வந்து செவரொட்டி, அது வந்து சும்மா பெரட்டி வச்சுருக்கோம், அது ஸ்ரீக்காக.
ஆ சூப்பர். ம்
இன்றைக்கி லஞ்ச் வந்து இவ்வளோ தான். சாதம் வந்து மத்தியானமாக வச்சுக்கலாம் சூடா அப்படின்னு சொல்லிட்டு வைக்கலை. இப்போ நாங்கள் கடகடன்னு நாங்கள் சாப்பிட்டுட்டு ஸ்ரீயை கொண்டு போய் விட்டுட்டு வரணும். இவங்க எப்போ வந்தாலும் நாங்கள் இப்படி தான் பரப்பர பரப்பரன்னு இருக்கணும், வேறு வழியே இல்லை.
ஸோ சூப்பரான இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே, சூப்பரான இந்த வீடியோ எப்படி இருக்கு? அம்மாக்கு யாருமே பேசக்கூடாது, அவங்க மட்டும்தான் பேசணும்.
இல்லப்பா, இருமல் வந்துருச்சுப்பா.
நீ ஏன்டா அப்படி சிரிக்கிற? என்னடா சிரிப்பது? பாப்பா பா. ஸோ
அப்பா பாப்பா தமிழ் இல்லம்மா, அப்பா பாப்பா பாப்பா.
பாப்பா பாப்பா. ஸோ சூப்பரான இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த சூப்பரான வீடியோல நாங்க உங்களை மீட் பண்றோம். Thank you so much. Bye.